ஸ்ரீமத் பாகவத சாரம் பிரம்ம சம்ஸ்பர்ஷம் என்னும் உரையுடன் கூடியது. உரையாசிரியர் அண்ணா. பதிப்பகம் ஸ்ரீ ராமகிருஷ்ண மடம். ஸ்கந்தம் பத்து. துவாரகா லீலை. ருக்மிணி கல்யாணம். ஸ்ரீ சுகர் கூறியது: குரு சிரேஷ்டரே, இதற்கு மேல் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் விதர்ப நாட்டில் பிறந்தவளும் மகாலட்சுமியின் அவதாரமுமான பீஷ்மக மகாராஜாவின் பெண்ணை ஸ்வயம்வரத்தில் விவாகம் செய்து கொண்டார். கருடன் அமிர்தத்தை அடைந்தது போல் தனது பராக்கிரமத்தால் சிசுபாலன் முதலியோரது பக்கத்தைச் சேர்ந்த சால்வன் முதலிய அரசர்களை ஜெயித்து எல்லா ஜனங்களும் பார்த்து கொண்டிருக்கும் போதே கிரகித்து போய் விவாகம் செய்து கொண்டார். பரீட்சித்து மகாராஜா கூறியது: பகவத் ஸ்வரூபியே, ஜராசந்தன் சால்வன் முதலியவர்களை ஜெயித்து கன்னி பெண்ணை எங்ஙனம் கிரகித்தார் என்ற வீரியமிக்க கிருஷ்ணனுடைய சரிதத்தை கேட்க ஆசைப்படுகிறேன். ஸ்ரீ சுகர் கூறியது: விதர்ப தேசத்திற்கு அதிபதியான பீஷ்மகன் என்ற ஒரு மகாராஜா இருந்தார். அவருக்கு ஐந்து புத்திரர்களும் அழகிய முகம் படைத்த ஒரு பெண்ணும் இருந்தார்கள். ருக்மி என்பவன் மூத்தவன். ருக்மரதன், ருக்மபாகு, ருக்மகேசன், ருக்மமாலி என்பவர்கள் தம்பிமார்கள். குணவதியான ருக்மிணி இவர்களது தங்கை. அவள் அரண்மனைக்கு வந்தவர்களால் புகழப்பெற்ற முகுந்தருடைய அழகு, வீரியம், குணம், ஐஸ்வர்யம் முதலியவைகளைப் பற்றி கேட்டு அவரையே தனக்கேற்ற கணவனென்று எண்ணினாள். ஸ்ரீ கிருஷ்ணனும் புத்தி, லக்ஷணம், பெருந்தன்மை, அழகு, சீலம், குணம் இவற்றிற்கு உறைவிடமான அவளையே தனக்கேற்ற பத்தினியாக மணந்து கொள்ள மனம் கொண்டார். ராஜன்னு, ருக்மி தன் சகோதரியை பந்துக்கள் கிருஷ்ணனுக்கு கொடுக்க விரும்பிய பொழுது அதை தடுத்து கிருஷ்ணனின் விரோதியான சேதி நாட்டு அரசனுக்கு கொடுக்க நிச்சயித்தான். கருவிழி படைத்த ருக்மிணி அதை அறிந்து மிகவும் கவலை கொண்டவளாய் யோசித்து பார்த்து விசுவாசமுள்ள ஒரு பிராமணரை கிருஷ்ணனிடம் விரைவாக தூதனுப்பினாள். அவர் துவாரகையடைந்து வாயிற்காப்பானால் உள்ளே அழைத்துச் செல்லப்பட்டு அங்கு பொன்மயமான ஆசனத்தில் வீற்றிருந்த ஆதி புருஷனை கண்டார். பிராமணர்களை தெய்வமாக கருதும் கிருஷ்ணன் அவரை பார்த்ததும் சிம்மாசனத்திலிருந்து இறங்கி அதில் அவரை வீற்றிருக்கச் செய்து தேவர்கள் தன்னை பூஜிப்பது போல் அவரை பூஜித்தார். அவர் போஜனம் செய்து களைப்பாறியதும் அவரிடம் சென்று அவர் பாதங்களை தமது கரங்களால் தடவி கொடுத்து சாவதானமாக அவரை பின்வருமாறு வினவினார். பிராமண சிரேஷ்டரே, எப்பொழுதும் சந்தோஷமான மனதுடைய உமக்கு பெரியோர்களுக்கு சம்மதமான தர்மங்கள் அதிக சிரமமின்றி நடந்து வருகின்றனவா? ஒரு பிராமணன் தனக்கு கிடைத்தது எதுவானாலும் அதை கொண்டு சந்தோஷமடைந்து தன் தர்மத்திலிருந்து நழுவாமல் இருந்தால் அதுவே அவனுக்கு அனைத்தையும் அளிக்கும் காமதேனு போலாகும்.
கிடைத்ததில் சந்தோஷம் அடையாதவன் தேவேந்திரனாயிருந்தாலும் ஒன்று விட்டு ஒன்றாக உலகங்களை அடைந்த வண்ணமாயிருப்பான். சந்தோஷம் அடைந்தவன் ஒன்றும் அற்றவனாயிருந்தாலும் எல்லா அங்கங்களிலும் தாபம் நீங்கியவனாய் இன்புற்றிருப்பான். தங்களுக்கு கிடைத்ததைக் கொண்டு சந்தோஷம் அடைகிறவர்களும் நல்லொழுக்கம் உடையவர்களும் உயிர்களிடம் சிறந்த நட்பு கொண்டவர்களும் அகங்காரம் இல்லாதவர்களும் அமைதியுடையவர்களுமான பிராமணர்களை மீண்டும் மீண்டும் தலை வணங்குகிறேன். பிராமணரே, உங்களுக்கு அரசனிடமிருந்து க்ஷேமம் உண்டாகிறதா? எவனுடைய ராஜ்யத்தில் பாலிக்கப்படும் பிரஜைகள் சுகமாக வசிக்கின்றனரோ அந்த அரசனே எனக்கு பிரியமானவன். பிராமணர் கூறியது: கடத்தற்கு கஷ்டமான கடலை தாண்டி நீர் எங்கிருந்து வருகிறீர்? எதை விரும்பி? அது ரகசியமாக இல்லாவிட்டால் அனைத்தையும் எனக்கு சொல்லலாம். நான் உமக்கு என்ன காரியம் செய்ய வேண்டும்? லீலையாக உடலெடுத்த பகவானால் இவ்விதம் வினவப்பட்ட பிராமணர் அவரிடம் அனைத்தையும் விளக்கி கூறினார். ருக்மிணி பகவானுக்கு சொல்லி அனுப்பியது: புவனசுந்தரா, அச்சுதா, கேட்பவர்களின் காதுகளின் வழி உட்புகுந்து அவர்களுடைய தாபத்தை போக்குகின்ற உமது குணங்களையும் கண் படைத்தவர்களுக்கு கண் படைத்த பயன் அனைத்துமாயிருக்கும் உமது ரூபத்தையும் பற்றி கேட்டு என் மனம் வெட்கத்தை விட்டு உம்மிடம் செல்லுகிறது. முகுந்தா, புருஷ சிம்மமே, நற்குலத்தில் உதித்தவளும் புத்திசாலியும் நற்குணங்களில் சிறந்தவளுமான எந்த கன்னிகைதான் உரிய பருவத்தில் குலம், ரூபம், சீலம், வயது, வித்யை, பொருள், அழகு இவைகளில் தனக்கு இசைவானவரும் மனித சமூகத்தின் மனதிற்கினியவருமான உம்மை கணவனாக அடைய விரும்பாமலிருப்பாள்? மனதிற்கு உகந்தவரே, ஆகையால் தாங்களே எனக்கு பதி என வரித்திருக்கின்றேன். பிரபுவே, ஆவி அர்ப்பணம் செய்யப்பட்டது. இங்கு வந்து என்னை உமது மனைவியாகச் செய்து கொள்ள வேண்டும். தாமரை கண்ணா, சிங்கத்தின் இரையை நரி கவர்ந்தாற்போல் வீரரான நீங்கள் அடைய வேண்டிய என்னை சிசுபாலன் முந்திக்கொண்டு தீண்டிவிடக் கூடாது. குளம் வெட்டுதல், யாகம், தானம், நியமம், விரதம் முதலியவற்றை அனுஷ்டித்தல், தேவர், பிராமணர், குரு ஆகியவர்களை பூஜித்தல் முதலியவற்றால் பரமேஸ்வரனாகிய பகவானை நான் நன்றாக ஆராதித்திருந்தால் கிருஷ்ணன் வந்து என்னை பாணிகிரகணம் செய்து கொள்ள வேண்டும். சிசுபாலன் முதலிய பிறர் என்னை தொடுதல் கூடாது. ஒருவராலும் ஜெயிக்க முடியாதவரே, நாளைய தினம் நடத்த உத்தேசித்திருக்கும் விவாகத்திற்கு நீங்கள் விதர்ப நாட்டிற்கு ரகசியமாக காவலுடன் வந்து சேனாதிபதிகளால் பின்தொடரப்பெற்று சிசுபாலன், ஜராசந்தன் ஆகியோருடைய பரிவார்த்தையை கலக்கி வீரியத்தையே சுல்கமாக விரும்பும் என்னை பலாத்காரமாக கிரகித்து ராட்சச விதிப்படி விவாகம் செய்து கொள்ளுங்கள். உனது பந்துக்களை கொல்லாமல் அந்தப்புரத்திலிருக்கும் உன்னை எப்படி நான் விவாகம் செய்து கொள்வது என்பீர்களேயானால் அதற்கொரு உபாயம் கூறுகிறேன். விவாகத்திற்கு முதல் நாள் குல தேவதையை பூஜிப்பதற்காக ஆடம்பரத்துடன் யாத்திரை போவது உண்டு. அதில் கல்யாண பெண் ஊருக்கு வெளியிலிருக்கும் கௌரியின் ஆலயத்திற்கு போவாள். தாமரை கண்ணா, எவருடைய திருவடிப்பொடியில் ஸ்நானம் செய்து அஞ்ஞானத்தை போக்க வேண்டுமென்று உமாபதி போன்ற உலக நாயகர்களும் விரும்புகிறார்களோ அப்படிப்பட்ட உமது அனுகிரகத்தை நான் அடையாமற் போனால் விரதங்களால் உடலை நலியச் செய்து உயிரை விட்டுவிடுவேன். நூறு ஜென்மம் எடுப்பினும் அப்படி செய்து உமதருளை பெறுவேன். குறிப்பு: முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால், மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டால், பின்னும் அவனுடைய ஆரூர் கேட்டால், பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானால், அன்னையும் அத்தனையும் அன்றே நீத்தால், அகன்றால் அகலிடத்தே ஆச்சாரத்தை தன்னை மறந்தால் தன் நாமம் கெட்டால், தலைப்பட்டால் நங்கை தலைவன் தாளே. இது அப்பர் பெருமான் வாக்கு. பிராமணர் கூறியது: யதுதேவரே, இவைகளே என்னால் கொண்டு வரப்பட்ட ரகசிய செய்திகள். இவ்விஷயத்தில் இனி எது செய்ய தகுந்ததோ அதை நன்கு ஆலோசித்து விரைவில் செய்யுங்கள். ஸ்ரீ சுகர் கூறியது: விதர்ப ராஜ கன்னிகை சொல்லி அனுப்பிய அச்செய்தியை கேட்டு யதுநந்தனர் அந்த பிராமணருடைய கைகளை தன் கைகளால் பிடித்துக்கொண்டு புன்முறுவலுடன் பின்வருமாறு கூறினார். ஸ்ரீ பகவான் கூறியது: அழகிய முகம் படைத்த ருக்மிணி என்னிடம் சித்தத்தை வைத்து எப்படி தூக்கமும் இல்லாமல் இருக்கிறாளோ அப்படியே நானும் அவளிடம் சித்தத்தை வைத்து இரவில் தூங்குவதில்லை. துவேஷத்தால் ருக்மியினால் என்னுடைய விவாகம் தடுக்கப்பட்டதென்பதை நான் அறிவேன். அரச பதர்களை போரில் கலக்கி என்னையே சிந்தித்திருக்கும் குறைவொன்றும் இல்லாத அவளை கட்டையை கடைந்து தீயெழுப்புவது போல் எடுத்து வருவேன். ஸ்ரீ சுகர் கூறியது: மதுசூதனன் ருக்மிணியின் விவாக நட்சத்திரத்தை மனதிற்கொண்டு, தாருகா, விரைவில் தேர் ஆயத்தமாகட்டும் என்று சாரதியிடம் கூறினார். அவனும் சைப்யம் சுக்ரீவம் மேக புஷ்பம் பலாஹகம் என பெயர் கொண்ட குதிரைகள் பூட்டப்பெற்ற தேரை கொணர்ந்து நிறுத்தி கைகூப்பி முன்னே நின்றான். கிருஷ்ணன் தேரில் ஏறி பிராமணரையும் ஏற்றிக்கொண்டு குதிரைகளின் வேகத்தால் ஒரே இரவில் ஆனர்த்த தேசத்திலிருந்து விதர்ப தேசம் வந்து சேர்ந்தார். பீஷ்மகராஜன் புத்திரனுடைய பிரீத்திக்கு கட்டுப்பட்டு தனது பெண்ணை சிசுபாலனுக்கு கொடுப்பதற்காக ஏற்பாடுகளை நடத்தி வந்தார். அவ்வாறே சேதி நாட்டு அரசனான தமகோஷ மகாராஜனும் தன் புத்திரனுக்கு மந்திரம் அறிந்தவர்களைக் கொண்டு விவாகத்திற்கு பூர்வாங்கமான மங்கள சம்ஸ்காரங்களையெல்லாம் செய்வித்தார்.
கிருஷ்ணன் பலராமனுடனும் மற்ற யாதவர்களுடனும் புடைசூழ வந்து ஒருவேளை ருக்மிணியை கவர்வானேயாகில் நாம் ஒன்று கூடி அவனுடன் போர் புரிவோம் என்று மனதில் தீர்மானித்து கொண்டு கிருஷ்ணனுக்கும் பலராமனுக்கும் விரோதிகளான எல்லா அரசர்களும் கல்யாண பெண்ணை சிசுபாலனுக்கே விவாகம் செய்விப்பதற்காக தங்கள் சேனைகளுடனும் வாகனங்களுடனும் ஆயத்தமாக வந்து சேர்ந்தார்கள். கன்னிகையை கவர்ந்து வர கிருஷ்ணன் தனியே சென்றிருப்பதையும் எதிர்கட்சி அரசர்கள் முயற்சி உடையவர்களாய் இருப்பதையும் பகவான் பலராமன் கேள்விப்பட்டு கலகம் உண்டாகுமென்று சந்தேகித்து தம்பியிடம் உள்ள அன்பின் பெருக்கால் யானை, குதிரை, தேர், காலாள் முதலியன அடங்கிய பெரிய சேனையுடன் விரைவில் அத்தேசத்திற்குச் சென்றார். அப்பொழுது கிருஷ்ணனுடைய வரவை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த அழகியான பீஷ்ம கன்னிகை பிராமணர் திரும்பி வருதலை காணாமல் சிந்தையில் ஆழ்ந்தாள். அந்தோ, அற்ப பாக்கியமுள்ள என் விவாகத்திற்கு இன்னும் மூன்று யாமம்தான் இருக்கிறது. கமலக்கண்ணன் வர காணோம். அதன் காரணம் எனக்கு தெரியவில்லை. எனக்காக தூது சென்ற அந்த பிராமணரும் கூட திரும்பி வரவில்லை. மாசற்றவரான கிருஷ்ணன் ஒருவேளை என்னிடம் ஏதாவது வெறுப்புக்கு காரணத்தை கண்டிருக்கலாம். அதனால்தான் என் பாணிகிரகணத்தில் முயற்சி உள்ளவராயிருந்தும் வரவில்லை. இது நிச்சயம். துர்பாக்யவதியான எனக்கு பிரம்மதேவர் அனுகூலராக இல்லை. மகேஸ்வரரும் அனுகூலராக இல்லை. மலைமகளும் பதிவிரதையும் ருத்ர பத்தினியுமான கௌரி தேவியும் கூட பாராமுகமாயிருக்கின்றாள். கிருஷ்ணனிடம் மனதை பறிகொடுத்தவளும் கிருஷ்ணன் வருவதற்குரிய காலத்தை அறிந்தவளுமான அச்சிறுமி இவ்வாறு சிந்தையிலாழ்ந்து கண்ணீர் திவலைகளால் கலங்கிய கண்களை மூடிக்கொண்டாள். ராஜன்னு, இவ்விதம் கோவிந்தருடைய வரவை எதிர்பார்த்து கொண்டிருந்த ருக்மிணிக்கு பிரியத்தை பேசுவது போல் அவளுடைய இடது துடையும் புஜமும் கண்ணும் துடித்தன. அதே சமயத்தில் கிருஷ்ணனிடமிருந்து திரும்பிய அந்த பிராமண சிரேஷ்டர் அந்த புறத்திலிருந்த ராஜகுமாரியான தேவியை கண்டார். லக்ஷண ஞானமுள்ள அவ்வுத்தமி நடையில் குற்றமற்றவராயும் முகத்தில் மகிழ்ச்சியுடையவராயும் இருக்கும் அவரை கண்ணுற்று புன்னகை பூத்து செய்தியை வினவினாள். கிருஷ்ணன் வந்துவிட்டதை அவர் தெரிவித்தார். மேலும் ருக்மிணியை அழைத்துச் செல்லும் விஷயத்தில் பகவான் கூறிய உறுதி மொழியையும் எடுத்துக் கூறினார். பகவான் வந்ததையறிந்த ருக்மிணி உள்ளம் பூரித்து பிராமணருக்கு பிரியமாய் கொடுக்கத்தக்க பொருள் வேறு எதையும் காணாமல் நமஸ்கரித்தாள். குறிப்பு: எல்லா உடைமையையும் கொடுத்தாலும் போதாது என்று அவருக்கு கொடுக்கத்தக்க பிரிய வஸ்து வேறு எதையும் காணாதவளாய் அவருக்கு நமஸ்காரம் ஒன்றையே செய்தாள். ஸ்ரீதேவியாகிய தன்னை நமஸ்கரிப்பவருக்கு எல்லா சம்பத்துக்களையும் சம்ருத்தியையும் ஏற்படுகையில் தானே அவரை வணங்கினால் என்னதான் ஏற்படாது என்று எண்ணினாள் போலும்.
தனது பெண்ணின் விவாகத்தை பார்ப்பதற்கு ஆவலுடன் பலராமனும் கிருஷ்ணனும் வந்திருப்பதைக் கேட்டு பேரி வாத்திய கோஷத்துடனும் பூஜா திரவியங்களுடனும் பீஷ்மகராஜன் எதிர்கொண்டு சென்றார். விதர்ப ராஜதானியிலுள்ள ஜனங்கள் கிருஷ்ணன் வந்திருப்பதைக் கேட்டு ஒன்று கூடி அவருடைய முகத் தாமரையின் இனிமையை கண்களை அஞ்சலியாய்க் கொண்டு பருகினார்கள். இவருக்கு பத்தினியாவதற்கு தகுந்தவள் ருக்மிணியேதான், மற்றெவளும் தகுந்தவள் ஆகாள். ருக்மிணிக்கு பதியாவதற்கும் மாசற்ற இவரேதான் தகுதியானவர். நம்மால் செய்யப்பட்ட புண்ணியம் ஏதாவது இருக்குமேயானால் அதனால் சந்தோஷமடைந்த மூவுலக நாயகன் ருக்மிணியின் கையை இந்த கிருஷ்ணன் பிடிக்கும்படி அனுக்கிரகிக்க வேண்டும். அன்பில் வசப்பட்ட பட்டணத்து மக்கள் இவ்விதம் பேசிக் கொண்டிருக்கும் போதே கன்னிகையும் வேலையாட்கள் காவல் புரிய அந்த புறத்திலிருந்து அம்பிகையின் கோவிலை நோக்கி புறப்பட்டாள். அவள் முகுந்தருடைய பாத கமலத்தை நன்றாக தியானம் செய்து கொண்டு மௌனமாக தாய்மார்களாலும் தோழிகளாலும் சூழப்பட்டு கவசம் பூண்டு ஆயுதம் தாங்கி காவல் புரியும் சூரர்களான ராஜ சேவகர்கள் தொடர பவானியின் திருவடிகளை தரிசிக்க கால்நடையாகச் சென்றாள். மிருதங்கம், பணவம், தூரியம், பேரிகை முதலிய வாத்தியங்கள் முழங்கின. அம்பிகையின் ஆலயத்தை அடைந்து கை கால்களை சுத்தம் செய்து கொண்டு ஆச்சமனம் செய்து பரிசுத்தமாகவும் அமரிக்கையுடனும் அம்பிகையின் சமீபத்தை அடைந்தாள். வயதானவர்களும் பூஜை முறை தெரிந்தவர்களுமான பிராமண ஸ்திரீகள் சிவபத்தினியும் சிவனுடனேயே இருப்பவளுமான பவானியை ருக்மிணி பின்வரும் மந்திரத்தைச் சொல்லி வணங்கும்படி செய்தார்கள். அம்பிகே, மக்களுடன் கூடிய மங்கள ரூபியான உன்னை இடைவிடாது நமஸ்கரிக்கின்றேன். ஸ்ரீ கிருஷ்ண பகவான் எனக்கு கணவனாகும்படி அருள் புரிய வேண்டும். நமஸ்தே துவாம் அம்பிகே அபீக்ஷ்ணம் ஸ்வசந்தான்யுதாம் சிவாம் பூயாத் பதிர்மே பகவான் கிருஷ்ணஸ்தத் அனுமோததாம். தீர்த்தங்களாலும் சந்தனா அக்ஷதைகளாலும் தூபங்களாலும் வஸ்திரம் புஷ்பம் பூஷணம் இவைகளாலும் பலவிதமான நைவேத்தியம் காணிக்கை முதலியவற்றாலும் தீபாராதனைகளாலும் தேவியை பூஜித்து அவ்வாறே தனித்தனியே சுமங்கலிகளான பிராமண ஸ்திரீகளையும் அதே திரவியங்களாலும் உப்பு அப்பம் வெற்றிலை பாக்கு மங்களியச் சரடு பழம் கரும்பு முதலியவற்றைகளை அளித்தும் பூஜை செய்தாள். அந்த ஸ்திரீகள் ருக்மிணிக்கு நிர்மால்யத்தை பிரசாதமாக கொடுத்து ஆசிர்வதித்தார்கள். ருக்மிணியும் அம்பிகைக்கும் அந்த சுமங்கலிகளுக்கும் நமஸ்காரம் செய்து பிரசாதத்தை பெற்றுக்கொண்டாள். அதன்பின் மௌன விரதத்தை விட்டு கணையாழி பூண்ட கையினால் தோழியின் கையை பிடித்துக்கொண்டு அம்பிகையின் ஆலயத்திலிருந்து வெளிக்கிளம்பினாள். பகவானுடைய யோக மாயையைப் போல் வீரர்களை மயங்கச் செய்கிறவளும் அழகிய இடை உடையவளும் குண்டலங்களால் அலங்கரிக்கப்பட்ட முகத்தை உடையவளும் யுவதியும் இடையில் ரத்ன மேகலை பூண்டவளும் சுருட்டை மயிரிடை வெட்கப் பார்வை உடையவளும் கலகலவென்று ஒலிக்கும் நூபுரம் அணிந்த பாதங்களால் அன்னம் போல் நடப்பவளுமாகிய ருக்மிணியை பார்த்து அங்கு வந்திருந்த புகழ்பெற்ற வீரர்கள் மோகம் அடைந்தார்கள். அவள் இவ்விதமாக பகவானுடைய வரவை எதிர்பார்ப்பவளாய் அசைகின்ற தாமரை மொட்டுக்கள் போன்ற பாதங்களால் மெதுவாக நடக்கின்றவளாய் இடது கை விரல்களால் கூந்தலை ஒதுக்கிக் கொண்டு வந்திருந்த அரசர்களை கடைக்கண்ணால் பார்த்தாள். அப்பொழுது அவள் ஸ்ரீ கிருஷ்ணனை கண்டாள். தேரில் ஏற விரும்பும் அந்த ராஜகன்னிகையை தன் எதிரிகள் பார்த்து கொண்டிருக்க ஸ்ரீ கிருஷ்ணன் கைப்பற்றி கருட கொடி விளங்கிய தனது தேரில் ஏற்றி வைத்து கொண்டு நரிகளின் மத்தியிலிருக்கும் இரையை ஒரு சிங்கம் அபகரித்து கொண்டு போவது போல் அரசர் கூட்டத்தை அவமதித்து பலராமன் முதலியவர்களுடன் மெதுவாகச் சென்றார். அப்போது அரசர்கள் யாவரும் மிக கோபமடைந்து கவச்சங்களை தரித்து கொண்டு வாகனங்களில் ஏறி வில்லை கையிலேந்தி தங்கள் தங்கள் சைன்யங்கள் புடைசூழ பின் தொடர்ந்தனர். யானையேற்றம், குதிரையேற்றம், தேரேற்றம் இவைகளில் திறமை வாய்ந்த அவ்வரசர்கள் மேகங்கள் மலையில் நீரை பொழிவது போல் பாணங்களை பொழிந்தார்கள். தன் நாயகனுடைய சைன்யம் பாண பெருக்கால் மூடப்பட்டதை பார்த்து அழகிய இடையுள்ள ருக்மிணி பயத்தால் கண்கலங்கி நாணத்துடன் பகவானுடைய முகத்தை பார்த்தாள். கண்ணழகியே, பயப்படாதே, இப்போது உன்னைச் சேர்ந்தவர்களால் இந்த சத்ருசேனை அழியப் போகிறது என்று பகவான் புன்முறுவலுடன் கூறினார். கதன், பலராமன் முதலியவர்கள் அவ்வரசர்களுடைய எதிர்ப்பை பொறுக்காமல் பாணங்களால் அவர்களுடைய குதிரைகளையும் யானைகளையும் தேர்களையும் நாசம் செய்தனர். ஜெயசீலர்களான விருஷ்ணிகளால் முறியடிக்கப்பட்ட சேனைகளின் தலைவர்களான ஜராசந்தன் முதலிய அரசர்கள் புறம் காட்டி ஓடினார்கள். பத்தினியை இழந்தவன் போல் பரிதவிப்பவனும் ஒளி குன்றி உற்சாகமின்றி முகம் வாடியிருப்பவனுமான சிசுபாலனை அணுகி அவ்வரசர்கள் பின்வருமாறு கூறினார்கள். புருஷ புலியே, இந்த வருத்தத்தை விடு. அரசே, உடல் படைத்தவர்களிடம் இன்பமும் துன்பமும் நிலையாயிருப்பது காணப்படுவதில்லை. பகைவர்கள் தங்களுக்கு அனுகூலமான இந்த சமயத்தில் ஜெயமடைந்தார்கள். எப்போது காலம் நமக்கு அனுகூலமாகுமோ அப்போது நாம் ஜெயிப்போம். இவ்விதம் நண்பர்களால் புத்தி போதிக்கப்பட்ட சிசுபாலன் பரிவாரங்களுடன் தனது நகரம் சென்றான். பிறகு இறந்தவர்கள் போக மீதியிருந்த அரசர்களும் அவரவர்களுடைய பட்டணம் சென்றனர். ஆனால் கிருஷ்ணனுடைய பகைவனும் பலசாலியுமான ருக்மி மட்டும் தங்கையின் ராட்சச விவாகத்தை சகிக்காதவனாய் ஒரு அக்ஷௌகினி சேனையுடன் கிருஷ்ணனை பின்தொடரலானான். பொறுமை இழந்தவனும் மிக கோபம் கொண்டவனும் நீண்ட கைகள் உடையவனும் கவச்சம் பூண்டவனும் வில்லேந்தியவனுமாகிய ருக்மி எல்லா அரசர்களும் கேட்க ஒரு பிரதிஜை செய்தான்.
போரில் கிருஷ்ணனை கொல்லாமலும் ருக்மிணியை திருப்பிக் கொண்டு வராமலும் என் பட்டினத்தில் மீண்டும் பிரவேசிக்க மாட்டேன். இது சத்தியம் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். இங்ஙனம் சொல்லிவிட்டு மிக வேகத்துடன் தேரில் ஏறி சாரதியை பார்த்து, கிருஷ்ணன் எங்கிருக்கிறானோ அங்கே குதிரைகளை ஓட்டு, அவனுக்கும் எனக்கும் யுத்தம் நடக்கப் போகிறது என்றான். பின்பு துர்புத்தியும் அர்த்தமில்லாமல் பேசுகிறவனும் பகவானுடைய உண்மையை அறியாதவனுமாகிய அவன் ஒரே தேருடன் கிருஷ்ணனை பார்த்து நில் நில் என்று கூவினான். திடமான வில்லை இழுத்து மூன்று பாணங்களால் கிருஷ்ணனை அடித்து, யாதவ குலத்தை கெடுத்தவனே, இங்கே ஒரு நொடிப்பொழுது நில் என்றான். அந்த பாணங்களால் அடிபட்ட அச்சுதன் அவனுடைய வில்லை முறித்தார். அவன் வேறு வில்லை எடுத்துக்கொள்ள பகவான் அதையும் முறித்தார். பரிகம், பட்டிசம், சூலம், கேடயம், கத்தி, சக்தி, தோமாரம் என்ற எந்தெந்த ஆயுதத்தை எடுத்தானோ அவை அனைத்தையும் முறித்தார். அப்போது கோபமூண்ட அவன் கையில் வாளேந்தி தேரிலிருந்து குதித்து கொல்லும் எண்ணத்துடன் தீயில் விழப்போகும் விட்டிற் பூச்சி போல் கிருஷ்ணனை நோக்கி பாய்ந்தான். அப்படி வரும் தன் சகோதரனை கொல்லுவதற்கு தனது கணவனும் முயல்வதை கண்ணுற்று பயத்தால் நடுங்கிய அப்பதிவிரதை கணவனின் திருவடிகளில் விழுந்து தீனமான குரலில் பின்வருமாறு கூறினாள். யோகேஸ்வரா, அளவிடற்கரிய மகிமை உள்ளவரே, தேவ தேவா, மங்கள வடிவினரே, புஜபலம் படைத்தவரே, உலக நாயகரே, என் சகோதரனை கொல்வது உமக்கு தகாது. தகாததை செய்த அவனை துணியால் கட்டி பகவான் அவனுடைய குடுமியையும் மீசையையும் அறுத்து விரூபமாக்கினார். அதே சமயத்தில் தாமரை தடாகத்தை யானைகள் கலக்குவது போல் யது வீரர்கள் எதிரி சேனையை கலக்கி திகைத்தோடும்படி செய்தனர். பிரபுவான பலராமர் கிருஷ்ணனை அணுகி அங்கே விரூபம் செய்யப்பட்டு இறந்தவனைப் போல் இருக்கும் ருக்மியை கண்டார். அதை கண்டு கருணை கூர்ந்து அவனை கட்டவிழ்த்துவிட்டு கிருஷ்ணனிடம் பின்வருமாறு கூறினார். கிருஷ்ணா, உன்னால் செய்யப்பட்ட இந்த காரியம் நன்றாயில்லை, நாம் வெறுக்கத்தக்கது. உறவினரின் குடுமியையும் மீசையையும் அறுத்து விரூபம் செய்வது வதம் செய்த மாதிரிதான். பராக்கிரமத்தையும் சேனாபலத்தையும் சத்ருக்களுக்கு பறிகொடுத்து மனோரதம் பாழாகி உயிருடன் மீண்ட ருக்மி தனக்கேற்பட்ட அவமானத்தை எண்ணி துர்புத்தியான கிருஷ்ணனை கொல்லாமலும் தங்கையான ருக்மிணியை திருப்பி கொண்டு வராமலும் அவனது பட்டினபுரத்தில் பிரவேசிக்க மாட்டேன் என்று சொல்லி போஜகட்டம் என்ற அவ்விடத்தை தன் வாசஸ்தானமாக்கிக் கொண்டு பெரிய பட்டணத்தை உண்டாக்கி உள்ள கொதிப்புடன் அங்கு வசிக்கலானான். குரு சிரேஷ்டனே, பகவான் இவ்வாறாக அரசர்களை ஜெயித்து பீஷ்மக ராஜ புத்திரியை தன் பட்டணத்திற்கு அழைத்து வந்து முறைப்படி விவாகம் செய்து கொண்டார். ராஜன்னு, அப்போது துவாரகையில் யது நாயகனான கிருஷ்ணனிடம் ஏகாந்த பக்தி கொண்ட மக்களின் வீடுகள் ஒவ்வொன்றிலும் பெரிய உற்சவம் நடந்தது.
ஜுவலிக்கின்ற ரத்ன குண்டலங்களை அணிந்த புருஷர்களும் ஸ்திரீகளும் களிப்புடன் ஆடை ஆபரணங்களால் அலங்கரிக்கப் பெற்ற வதூவரர்களுக்கு காணிக்கைகளை கொணர்ந்து கொடுத்தார்கள். அந்த பட்டணம் ஏற்றப்பட்ட கொடிகளும் விதவிதமான மாலைகள், வஸ்திரங்கள், தோரணங்களுடனும் ஒவ்வொரு வீட்டு வாயிலிலும் வைக்கப்பட்ட மங்கள திரவியங்களுடனும் பூர்ண கும்பங்களுடனும் அகில் தூபம் தீபங்களுடன் எங்கும் பிரகாசித்தது. துவாரங்களில் கட்டப்பட்ட வாழை மரங்கள் பாக்கு மரங்களுடனும் விவாகத்திற்கு அழைக்கப்பட்ட மகாராஜாக்களுடைய மத்த கஜங்கள் பெருக்கிய மதஜலத்தால் நனைந்த பாதைகளுடனும் பிரகாசித்தது. அங்கே சந்தோஷமாக உலவும் கௌரவர், சிருஞ்சயர், கேகயர், விதர்ப நாட்டார் ஒருவரையொருவர் சந்தித்து களித்தனர். ருக்மிணியை கிருஷ்ணன் எடுத்து வந்த வரலாற்றை பற்றி அங்கங்கே மக்கள் துதி பாடுவதைக் கேட்டு அரசர்களும் அரச கன்னிகைகளும் மிகவும் ஆச்சரியம் அடைந்தனர். ராஜன்னு, துவாரகையில் மகாலட்சுமியான ருக்மிணியுடன் லக்ஷ்மி காந்தனான கிருஷ்ணனை பார்த்து துவாரகாபுர வாசிகளுக்கு பேரானந்தம் உண்டாயிற்று. இங்ஙனம் பரமஹம்சரான வியாச புத்திரர் உபதேசித்ததும் பதினெண்ணாயிரம் ஸ்லோகங்கள் அடங்கியதும் ஹயக்ரீவ பிரம்ம வித்யை எனப்படுவதுமான ஸ்ரீமத் பாகவத மகாபுராணத்தில் பத்தாவது ஸ்கந்தத்தில் ருக்மிணி கல்யாணம் என்று பெயர் பெற்ற ஐம்பத்தி நான்காவது அத்தியாயம் முற்றும்.